Hi friends, welcome to Relax and Watch. இப்போது லாஸ்ட் டைம் நம்ம போட்டிருந்த வீடியோ கியா கேரன்ஸோட ஹெட்லைட் அப்கிரேடேஷன், அந்த வுட்மேனோட three in one L E D bulb, so அது போட்டிருந்ததை பற்றி தான். அந்த warm light, yellow light, white light இதெல்லாம் வர மாதிரி ஒரே பல்பில் வர மாதிரி உள்ள இது. பட் அது ஒரு அட்டர் ஃபெயிலியர் ஆகி போச்சு நம்மளுக்கு. அது ஆன் ரோடு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாகவே இல்லை. அது டிம்மும் பிரைட்டும் எல்லாமே ஒரே பாயிண்டில் தான் விழுகுது. நான் அதோட ஹெட்லைட் அலைன்மெண்ட்டு எல்லாமே ஃபோக்கஸிங் எல்லாமே பண்ணி பார்த்தேன். பட் அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக எனக்கு தோணல இந்த வண்டிக்கு. பட் ஆல்டோவுக்கு நான் மாற்றி போட்டேன். ஆல்டோவில் போடும்போது நல்ல பிரைட்னஸ் இருக்குது. பட் இருந்தாலும் டிம்மும் பிரைட்டும் வந்து பெருசாக ஒரு டிஃப்ரென்ஸ் நம்மளுக்கு காமிக்காத மாதிரி தான் இருக்குது. ரெண்டுமே ஆல்மோஸ்ட் ஒரே பாயிண்டில் தான் அடிக்குது. அதுக்கு கமெண்ட்ஸ் நிறைய வந்துருந்துச்சு. அது டிம்மும் டிம் அடிச்சதுன்னா ஆப்போசிட் வரவங்களுக்கு கண்ணில் அடிக்காமல் இருக்கிறதுக்காக கீழே வச்சுருக்காங்க அப்படின்லாம் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. அது என்னமோ அப்படி இருந்துட்டு போட்டோம். பட் டிம் பிரைட்டுங்கிற ஆப்ஷன் வந்து நம்ம பிரைட் அடிக்கும்போது பிரைட்டுங்கிற ஆப்ஷன் கண்டிப்பாக கொஞ்சம் தூரமாக அடிக்கிறதுக்காக தான் உள்ளது, நம்மளுக்கு ரோடு கிளியராக தெரியறதுக்காக. எனிவே, ஸோ அது வந்து ஃபெயிலியர். அப்புறம் நான் அதை சேஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி இருந்த எல்இடி பல்பை I was very much comfortable. சரி சரி எதுக்கும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்ததுல இந்த இந்த ப்ராடக்ட் எஃப்இயோட ரிட்ரோஃபிட் இந்த மாடல், இதில் வந்துட்டு எஸ்கியூங்கிற மாடல் தான் வந்து நான் இப்போ வாங்கியிருக்கிறது. இதில் ஏரோ ஃபைவ், அப்புறம் எஸ்கியூ, அப்புறம் எக்ஸ்ஆர், அந்த மாதிரி அவங்களுக்கு நாலஞ்சு மாடல் இருக்குது. ஸ்கை ஸ்கை வந்து லேசர் லைட்டு. ஸோ இது மூ இப்போ சொன்ன மூணு இதுவுமே வந்து ப்ரொஜெக்டர் லைட்டு தான். ஸோ ப்ரொஜெக்டருக்குள்ள அப்கிரேட்டில் தான் இப்போ போனோம். அப்போது அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ஐயோ, நம்ம அதுக்கு முன்னாடி வச்சுருந்த லைட்டும் இதுக்கும் வந்து பயங்கரமான டிஃப்ரென்ஸ். ஸோ ஒரு ப்ராப்பர் லைட்டிங்னா என்னங்கிறது வந்து அந்த ப்ரொஜெக்டர் லைட்டிங் போடும்போது தான் தெரியுது. அது எஸ்பெஷலி இந்த எஃப்இ ரெட்ரோஃபிட்டோட மாடல் தான் நான் போட்டிருந்தேன். இது இப்போ Coimbatore இல் Amaze automotive அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட தான் நான் போட்டிருந்தேன். அவர் வந்து ஹெட்லைட்டோட அப்கிரேடேஷன் மட்டுமே பண்ணுற ஒரு ஒர்க் ஷாப் தான் அது. ஸோ அவங்க தான் வந்து பண்ணி கொடுத்தாங்க. பட் நல்ல ரிசல்ட்டு. அந்த ஹைவே இலுமினேஷன் வந்து எப்படி இருக்குது தெரியுங்களா, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. அதுவும் அந்த டிம் லைட்டில் ரோட்டில் தெரியக்கூடிய அந்த கட் ஆஃப் மார்க்கிங்கு, பிரைட்டில் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த த்ரோ, இதெல்லாமே வந்து சூப்பர்பாக இருக்குங்க. ஏரோ ஃபைவ்ல வந்துட்டு உங்களுக்கு ப்ரொஜெக்டர்லேயே வந்து மேலே ரெண்டு கண்ணு மாதிரி இருக்கும் லேசரில், அந்த பூஸ்டர்னு சொல்லுவாங்க அது.
இதில் என்ன சொல்கிறது, நம்ம எஸ்கியூ எக்ஸ்ஆர் இந்த ரெண்டு மாடல்லையுமே வந்து நார்மல் ப்ரொஜெக்டர் லென்ஸ்லேயே வந்துட்டு மேலே வந்து ஒரு மூணு தனி குட்டி ப்ரொஜெக்டர் மாதிரி இருக்கும். அந்த அதுதான் வந்துட்டு நம்மளுக்கு அந்த பிரைட்டில் உள்ள லைட்டை வந்து எடுத்து கொடுக்குறது. பிரைட் லைட் வந்து கொஞ்சம் வார்ம் லைட்டு தான், டிம் லைட் வந்து ஒயிட் லைட்டு. ஸோ அந்த இது இருக்குது. ஆனால் லைட்டிங் வந்து ரொம்ப அட்டாசமாக இருக்குங்க. ஆன் ரோட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப பயங்கர டிஃப்ரென்ஸ். நார்மல் லைட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத அளவுக்கு டிஃப்ரென்ஸு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ தான் வந்துட்டு அதோட லைட்டிங்கோட அருமை என்னங்கிறது வந்து நம்மளுக்கு புரிய வருது. So F E retrofit, F E retrofit, so அந்த கம்பெனியோட எஸ்கியூங்கிற மாடல் தான் வந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போது எக்ஸிஸ்டிங் அந்த ஹாலஜன் டூமில் நம்ம எந்த ஒரு சேஞ்சுமே பண்ணல, அது கட் பண்ணவோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. பண்ணாமல் தான் வந்து அந்த ஃப்ரண்ட்டில் உள்ள கிளாஸை மட்டும் எடுத்துகிட்டு இந்த பல்பை ஃபிட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து மோல்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ரிஃப்ளெக்டரில் வந்து டூம்லேயோ கட்டிங்கோ அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இதில் தெரியுது பார்த்தீங்களா, கீழே வந்து அந்த ரிஃப்ளெக்டரோட ஐ மீன் சாரி ப்ரொஜெக்டரோட அந்த ரவுண்டு, அதில் ஹாஃப் சர்க்கிளுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா மூணு குட்டி ப்ரொஜெக்டர்ஸ் தனியாக இருக்கும். ஸோ இது வந்து பிரைட்டோடது, இது வந்து டிம்மோடது. ஸோ இதுதான் வந்து எஃப்இ ரெட்ரோஃபிட்டோட அந்த லைட்டு. இதில் ஏரோ ஃபைவ்ங்கிற மாடலுக்கு வந்து இந்த மேலே வரக்கூடிய இந்த மூணு கண்ணு மாதிரி உள்ளது இருக்கு இல்லைங்களா, மூணு சின்ன ப்ரொஜெக்டர், அது வந்து இருக்காது. அதுக்கு பதிலாக ரெண்டு ப்ரொஜெக்டர் தான் இருக்கும், குட்டி ப்ரொஜெக்டர்ஸ். ஸோ அதில் என்னென்னாக்கா எனக்கு வீடியோஸ் பார்க்கும்போது அதை விட இதுக்கு வந்துட்டு இந்த மூணு கண்ணுள்ள ப்ரொஜெக்டர் எஸ்கியூ எக்ஸ்ஆர் இந்த ரெண்டு மாடலுக்குமே வந்து ஹைலைட் இது ஹை பீமோட த்ரோ வந்து ரொம்ப அட்டாசமாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்துட்டு நான் இது வாங்கினேன். ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஏரோ ஃபைவு, அதுக்கப்புறம் எக்ஸ் எஸ்கியூ எக்ஸ்ஆர், அதுக்கு அடுத்தது வந்து ஸ்கை பீம். ஸ்கையில் வந்து உங்களுக்கு லேசர் லைட் வரும் அப்படின்னாங்க. ஸோ நான் அந்தளவுக்கு வேண்டாம், நம்மளுக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வாங்கினது. இதே வந்து பட்டையை கிளப்புது, சான்ஸே இல்லை.
இது இப்போ நம்ம நைட் ட்ரைவ் செக் பண்ணுறதுக்காக, லைட்டு செக் பண்ணுறதுக்காக போகிறோம். இப்போ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக எலிமினேட்டாக இருக்கும். அந்த டிம் லைட்டோட கட் ஆஃப் பாருங்கள், ஆப்போசிட் வர ஒரு பைக்காரனுக்கு கூட டிஸ்டர்ப் பண்ண டிஸ்டர்பன்ஸ் ஆகாதுங்க. அதே போல் பிரைட் லைட்டோட அந்த ஃபோக்கஸும் அந்த டிம்மோட லைனுக்கு மேலே கரெக்டாக அடிக்கும். நல்லா த்ரோ இருக்குது லைட். ரோடு எந்த அளவுக்கு எலிமினேட் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இது இப்போ ஹைவேயில் ரோடு ஃபுல்லாக லைட் இருக்குது பார்த்தீங்களா.
ஸோ ஓவர்டேக் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து நம்மளுக்கு ரோடு வந்து ஃபுல் வியூ இருக்குது நம்மளுக்கு. அப்படி சரியான லைட்டுங்க இது. எஃப்இ ரெட்ரோஃபிட் சூப்பராக இருக்குங்க. இதே இது நம்ம அந்த முதல்ல போட்டிருந்த வுட்மேனோட த்ரீ இன் ஒன், ஐயோ அந்த ஹைவேலாம் போகும்போது ஒன்றுமே தெரியாது. இது மெயினாக வந்து ஆப்போசிட் வர்றவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. டிம்மில் போகும்போது டிம்மே வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு த்ரோ கொடுக்கும். டிம் போட்டாலே போதும், ஹைவேலாம் போகிறதுக்கு பிரைட் போடணும்னு அவசியமே இல்லை. டிம் போட்டாலே நல்ல த்ரோ இருக்கும். ஆப்போசிட் வர பை ஈவன் அந்த பைக்கில் வரவங்களுக்கு கூட அவங்க கண்ணுக்கு அடிக்காது டிம்மில் போடும்போது லைட்டு. ஸோ அந்தளவுக்கு அந்த ஷார்ப் கட் ஆஃப் லைட். இது இப்போ பிரைட் நான் மெயினாக போடுறது வந்து இது உங்களுக்கு லைட் காமிக்கிறதுக்காக காமிக்கிறதுக்காக போட்டிருக்கேன். இல்லாட்டி நம்மளுக்கு வந்து நார்மலி டிம் பிரைட் டிம் லைட்டே போதும் நார்மல் ட்ராவலுக்கு. ஸோ இது கொஞ்சம் இருட்டான ஏரியா தான், புதுசாக ரோடு போட்டிருக்கிற கூடிய ஏரியா. நைட்டு வந்து ஃபுல்லாகவே இருட்டாக தான் இருக்கும், ஸ்ட்ரீட் லைட் எதுவுமே இருக்காது. ஸோ இங்கே பாருங்கள், அந்த லைட்டு பிரைட் போடும்போது எங்கே போகுது பார்த்தீங்களா அதோட த்ரோ. நான் இப்போ இந்த வீடியோ முடியும் போது அந்த வுட்மேனோட லைட்டும் இந்த லைட்டும் ரெண்டோட கம்பேரிசன் வீடியோவும் போடுறேன், பார்த்துக்கோங்க. அதில் பார்த்தா தெரியும் அந்த டிஃப்ரென்ஸு, அந்த டிம்மும் பிரைட்டும் எங்கே விழுகுதுங்கிறது. இது ரெண்டும் ரெண்டு ஸ்பாட்டில் விழுவும், வுட்மேனில் வந்து ரெண்டுமே ஒரே ஸ்பாட்டில் விழுவும். அதுதான் வித்தியாசம். Thank you thank you for வாட்சிங் relax and watch.